கொத்தவரங்காயில் இவ்வளவு சத்துக்கள் இருக்குன்னு இப்பதான் தெரியுது. வாங்காம விட்டுடாதீங்க. நாம தினமும் எவ்வளவோ காய்கறிகள் சாப்பிடுவோம். ஆனால் நமக்கு நரம்பு பலமா இருக்கணும், உடம்பு சுறுசுறுப்பா இருக்கணும் அப்படின்னா எந்த மருத்துவமனையும் தேவையில்லை, எந்த மருந்துகளும் தேவையில்லை. நரம்பு தளர்ச்சி, பாத சுளுக்கு, தோள்பட்டை வலி, கை கால் வலி, தூக்கமின்மை இப்படி நிறைய பேருக்கு அடிக்கடி பிரச்சனை வரும். அதுக்கு நம்ம வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய கொத்தவரங்காய் தான் ஒரு ரகசிய மருந்து. உடலின் நரம்பு அமைப்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் தினசரி உணவில் சிறந்த ஊட்டச்சத்து கொண்ட காய்கறிகளை சேர்ப்பது அவசியம். இயற்கையான வழிகளில் உடலை பராமரிக்க கொத்தவரங்காய் ஒரு முக்கியமான உணவாக கருதப்படுகிறது. இந்த காய்கறியில் இருக்கும் இரும்பு சத்து ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி நரம்புகளுக்கு தேவையான ஆக்சிஜனை போதுமான அளவுல வழங்குது. இதன் மூலம் நரம்பு தளர்ச்சி குறையும். மேலும் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் நரம்பு செல்களின் செயல்திறனை அதிகரிச்சு மூளை மற்றும் நரம்புகளுக்கு இடையிலான இணைப்பை வலுப்படுத்துது. நீரிழிவு நோயாளிகளுக்கு ரத்த சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுல இல்லாம ஒரு பெரிய சிக்கல். கொத்தவரங்காய் உடலில் சர்க்கரையின் உறிஞ்சுதலை மெதுவாக்கி இன்சுலின் செயல்பாட்டை அதிகரிக்குது. இதனால இயற்கையான முறையில இரத்த சர்க்கரை நிலை சமநிலையில நீடிக்க உதவுது. இதய நலத்திற்கு தேவையான நல்ல கொழுப்பு சத்தினை அதிகரித்து கெட்ட கொழுப்பு சேர்வதை தடுத்து இரத்த குழாய்களில் தடை ஏற்படாமல் கொத்தவரங்காய் பாதுகாக்குது. இதய நோய் அபாயத்தை குறைத்து உயர் ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தும் திறன் இதுக்கு நிறையவே இருக்கு. செரிமானம் சீராக இருந்தாதான் உடல் சுறுசுறுப்பா இருக்கும். இதுல இருக்கிற அதிக நார்ச்சத்து குடல் இயக்கத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் அப்புறம் வயிற்றில் ஏற்படும் அசௌகரியங்களை தவிர்க்குது. குடல் நலம் சீராக இருப்பதனால உடலில் சக்தியும் மேம்படுது. எலும்புகள் அப்புறம் பற்கள் வலுவா இருக்க தேவையான கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் கொத்தவரங்காயில அதிக அளவுல இருக்கிறதுனால குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவருக்கும் இது ஒரு பாதுகாப்பான ஆரோக்கிய உணவா செயல்படுது. பெண்களுக்கு எலும்பு அடர்த்தி குறைவதை தடுக்கவும் இது துணை நிக்குது. உடல் எடையை கட்டுப்பாட்டுல வைத்திருக்கவும் சக்தியை அதிகரிக்கவும் கொத்தவரங்காய் பயனளிக்கிறது. குறைந்த கலோரி கொண்ட இந்த காய்கறி கொழுப்பை குறைக்கும் தன்மை கொண்டிருக்கிறது. அதனால் ஆரோக்கியமான எடை குறைப்பு பயணத்தில் இது ஒரு நம்பகமான உதவியாக இருக்கிறது. உடலில் தேங்கும் நச்சு பொருட்களை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தப்படுத்தி உடல்ல இயற்கையான டீடாக்ஸ் செய்யும் திறமை கொண்டிருக்கிறது. கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தில் இது நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உடல் உள்ளிருந்து சுத்தமானால் தோல் பளபளப்பாகி நோய் எதிர்ப்பு திறன் மேலும் உயரும் என்று மருத்துவ நிபுணர்கள் விளக்குகின்றனர்.